நீர்நிலைகள், ஏரிகள், ஆறுகள், விளை நிலங்கள் சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி விவசாய சங்கத்தினர் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஐக்கிய விவசாய சங்கத்தின் சார்பில் ஐயா கண்ணு தலைமையில் PR Pandian ஒருங்கிணைப்பில் 300க்கும் மேற்பட்ட விவசாயிகள் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் போது நீர்நிலைகள், ஏரிகள், ஆறுகள், விளைநிலங்கள் சட்டத்தை தமிழக அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும், நெல் குவிண்டால் ஒன்றுக்கு ரூபாய் 3500-ம் கரும்புக்கு ரூபாய் 5000-ம் வழங்க வேண்டும், தமிழ்நாட்டிற்கு என தனி பயிர் காப்பீட்டு திட்டத்தை துவங்க வேண்டும், பெருமழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் சேதத்தை கணக்கிட்டு ஏக்கர் ஒன்றுக்கு 25,000 ரூபாய் இழப்பீடாக வழங்க வேண்டும், காவிரி டெல்டாவில் சம்பா தாளடி வேளாண் துறை வேண்டுகோளை ஏற்று நவம்பர் இறுதி வரை சாகுபடி மேற்கொண்டனர். தற்போது கருகும் பயிரை காப்பாற்ற பிப்ரவரி இறுதி வரை காவிரி நீரை பாசனத்திற்கு திறந்துவிட வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட வந்த விவசாயிகள் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களிடம் கண்டோன்மெண்ட் காவல்துறை துணை ஆணையர் கென்னடி பேச்சுவார்த்தை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக திருச்சி மாவட்ட ஆட்சியர் சாலையில் உள்ள ஜான் வெஸ்ட்ரி மேல்நிலைப் பள்ளியிலிருந்து விவசாயிகள் பேரணியாக கோஷமிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை சென்றடைந்தனர்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. திமுக அரசு திரும்ப பெறு. விவசாய நிலங்களை அபகரிக்கும் திமுக அரசு திரும்ப பெறு.
தமிழ்நாட்டில் காவிரி டெல்டா மாவட்டங்கள் மிகப்பெரிய பேரிழப்பை சந்தித்திருக்கிறது. 15 லட்சம் ஏக்கரில் 5 லட்சம் ஏக்கர் அறுவடைக்கு தயாராகிவிட்டது. 10 லட்சம் ஏக்கருக்கு உயிர் தண்ணி கேட்டு பயிர்கள் கருகுவதை பார்த்து விவசாயிகள் மனமுடைந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு குடிநீர் என்கிற போர்வையில் ஆலைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் தண்ணீரை வழங்குவதற்காக சாகுபடிக்கு தண்ணீரை விடுவிக்க மறுத்து தேக்கி வைத்திருப்பதை உடனடியாக திறக்க வேண்டும். இல்லையே விவசாயிகள் ஒன்றுபட்டு மேட்டூர் அணையை திறப்போம் என எச்சரிக்கை செய்கிற ஒரு முற்றுகை போராட்டத்தை SKM அமைப்பு துவங்கியிருக்கிறது. இது முதல் கட்ட போராட்டம். தொடர்ந்து தமிழ்நாடு அரசு விவசாயிகளுக்கு விரோதமாக சட்டம் போட்டு அளிக்குமே ஆனால் தமிழ்நாடு அரசு திமுக அரசுக்கு எதிராக பாராளுமன்ற தேர்தலில் களமிறங்குவோம் என எச்சரிக்கிற முற்றுகை போராட்டம்.
மோடி என்ன சொன்னார்? 2 மடங்கு லாபம் தரும் விலையை தருவதாக கூறினார். கொடுக்கவே இல்லை. 18 ரூபா வித்த நெல்லுக்கு 54 ரூபா தரேன்ட்டு இன்னும் 21 ரூபா 22 ரூபா தர்றாரு. அதே போல் 2700 ரூபா வித்த கரும்புக்கு 8100 ரூபா தரேன்ட்டு 3000 ரூபா கொடுக்குறாரு, 3100 ரூபா தர்றாரு.
திருவண்ணாமலையில் மட்டும் விவசாய குண்டாசில் போடல, இங்கே போராட்டம் நடத்துகிறான்னு படையப்பாடு ஒருத்தர் ஸ்ரீரங்கத்தில் குண்டாஸ் திருச்சி கலெக்டரும் போட்டிருக்காரு. இதெல்லாம் நியாயமா? நியாயம் இல்லாத செய்கிறார்கள். எங்களுக்கு லாபகரமான விலை கொடுன்னா தெரியாதுங்கிறாங்க. ஆனால் விவசாயத்தை பிடிச்சி குண்டாசில் போடுறாங்க. எப்படி திருவண்ணாமலை போட்ட மாதிரி இங்கேயும் போட்டிருக்காங்க. இதற்காக நாங்கள் கலெக்டரை பார்க்க இருக்கோம், போராட இருக்கின்றோம். அது மட்டும் இல்லை, எங்களுக்கு காவிரி பிறந்ததிலிருந்து இது மாதிரி போனதே இல்லை. திருச்சி மாவட்டத்தில் 14,000 ஏக்கர் வடகரை வாய்க்கா, 1000 ஏக்கர் சாவடியில் 13,000 ஏக்கர் தரிசா கிடக்கு. தென்கரை வாய்க்காலில் 40-50,000 ஏக்கரில் ஒரு 2-3,000 ஏக்கர் மீதி பூரா தரிசா கிடக்கு. அதனால் அரசு உரிய நஷ்டஈடை இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தாலும் பண்ணாட்டியும் கொடுக்கணும். அதே போல் தனிநபர் இன்சூரன்ஸ் கொடுக்கணும் விவசாயிகளுக்கு என்பதற்காக போராடுகிறோம். இதெல்லாம் கிடைக்கலன்னா வர்ற இது பிப்ரவரி மாதம் டெல்லியில் சென்று போராட இருக்கின்றோம்.